ஆனால் இப்போ நடந்த அந்த விஷயத்துக்கு அந்த யார் சார் அப்படிங்கிறது பதில் அது கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வெளில வந்து நம்ம நாம் தமிழர் ஆட்சி வந்தவொடனே அந்த சாரை ஆகிடுவோம் அது பிரச்சனை கிடையாது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அந்த சாரு யாருன்னு தெரியும் அந்த சாரை கடைஞ்சி எப்படி மோர் எடுக்கிறதுனா நாம் தமிழர் கட்சியில் நம்மளுக்கு தெரியும் நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அது தெரியும் இப்போ நாங்கள் அவங்களாம் எங்கே போயிருந்தாங்க அப்போ நல்லா அசிங்கமாக வாயில் நம்மளுக்கு அசிங்கமாக ஒருத்தலை இன்றைக்கி பொங்கு ஏறிங்களே இன்றைக்கி நீ போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தப்பு நீ பொங்கிறீங்களா இந்த நாலு வருஷமா நடக்கிற எவ்வளவு கொடுமை அப்ப என்ன பண்ணியிருந்தீங்க குப்புரை போட்டு பத்து இருந்தீங்களா எல்லாம் இல்ல இருந்தீங்களா உரிமை என்ன உரிமை இருக்குது திமுக நாலு வருஷத்துல எத்தனை எத்தனை எண்ணிட முடியுமா கொடுக்கணும் எல்லா இடத்துல எல்லா உண்மை நேர்மையாக எல்லா எல்லா உண்மை நேர்மையாக

இல்லை தாமதமாக வந்திருக்குன்றது உண்மை ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த விஷயம் இல்லையா இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தானே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த விஷயம் அது கொஞ்சம் காலதாமதம் தான் ரொம்ப காலதாமதம்னு சொல்ல முடியாது கொஞ்சம் காலதாமதம் தான் ஆனால் தீர்ப்பு வரவேற்க வேண்டிய தீர்ப்பு தான் இது தீர்ப்பு வந்து வரவேற்கிறேன் கண்டிப்பாக ஏன்னா சாகும் வர வந்து அவங்க வந்து ஜெயிலு அப்படின்றது வந்து வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தான் அதில் எந்த மாற்று கத்தனும் கிடையாது ஆட்சி போது இந்த விஷயம் எப்படி நடக்கும் நிறைய மேடையில் சீமன் அவர் வந்து உடனடியாக இதற்கான தீர்ப்பு வரும் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பாலியல் குற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை மாதிரி பதிவு செய்ய விஷயம் இல்லை அது வர தான் மரணம் தான் தண்டனை அப்படின்றது தான் இது ஆனால் இப்போ வந்து அந்த தண்டனை நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா இப்போ இருக்கிற ஆட்சி அதிகாரம் வந்து நம்மக்கிட்டே கிடையாது திமுக அதிமுக மாற்றி மாற்றி அவங்க ஆட்சி அதிகாரத்தை வந்து சோச்சி நிற்கிறாங்க அதனால் இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து மரணம் தான் தண்டனை நம்ம வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியப்படுத்த முடியும் இப்போ நம்ம அதுக்கான போராட்டம் பண்ணலாம் அதுக்கான இது பண்ணலாம் நம்ம முயற்சி பண்ணலாம் போராட்டம் பண்ணலாம் நம்ம அதுக்கான எல்லா இதுவும் பண்ணணும் நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து நம்ம நிறைய திறோம் அது அதில் மாற்றுக்கிறது கிடையாது இது காலதாமதம்னு ரொம்ப காலதாமதம் இல்லை ஆனால் காலதாமதம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பில் வந்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து தீர்ப்பு கட்சிக்குதுன்றது கொஞ்சம் காலதாமதம் இருந்தாலும் இந்த தீர்ப்பை வந்து முழு மனசாக வர வைக்கிறோம் ஏன்னா அது ஒம்பது பேர் கட்சி தீர்ப்பு அப்படின்றது வந்து அது வந்து நியாயமான தண்டனை இது வந்து சாகும் வரை ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு நியாயமான தண்டனை தான் இது வந்து வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தான் ஏன்னா இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நடும்போது அந்த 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 தங்கச்சி வந்து அளவு கதர் இருப்பாங்கன்றதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அது வந்து மறக்க முடியாது நெஞ்சிலேருந்து என்னைக்குமே நீங்காத ஒரு வடு மாதிரி அது அந்த தங்கச்சி வந்து அண்ணா அடிக்காதீங்கண்ணா அண்ணா அடிக்காதீங்கன்னு அந்தளவு கெஞ்சி அதெல்லாம் வந்து இந்த தீர்ப்பை பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் சாகு வரைக்கும் இந்த நான் இங்கே ஜெயிலுக்குள்ளே உள்ளே இருந்து தான் சாணம் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சாவர வரைக்கும் ஜெயிலுக்கு வருமானுங்க எப்படியும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஒரு பத்து வருஷம் இவனை செத்துருவானுங்க அதை நிறைய நம்ம தான் பார்க்குறோம் இல்லையா அசோசியேட் பண்ணி செத்துறானுங்க தூக்குமான செத்துறானுங்க கரண்ட் ஒயரை கடிக்கிறானுங்க உள்ள ஜன்னலில் தூக்குமானாங்க கக்கூசில் வைக்கும் இந்த மண்டம் அந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்தில் இவனை செத்துருவானுங்க அப்படின்னா என்ன நான் என்ன பண்ணுறேன் எந்த என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கற்று ஒரு அஞ்சு வருஷம் இவங்க செத்துருவானுங்க அதுதான் நடக்கும் சத்தியமாக செத்துவானுங்க இவனுங்க ஆனால் இவங்கெல்லாம் வரைக்கும் உள்ளே இருக்கு இவனை அறுபது எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறானுங்க இந்த குற்ற உணர்வுலேயே இந்த தண்டனை குற்ற உணர்வுலையே இன்னொரு ஒரு மாசத்தில் ரெண்டு மூணு பேர் தூங்க சாவலாம் வாய்ப்பு இருக்குது திமுக வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்ப்பை வரவேற்க பட்டாசு வெடிச்சுலாம் கொண்டாடிட்டு இருக்காங்க ஆனால் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த விஷயத்துக்கு இன்னும் அப்படி அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு பதில் கிடைக்கும் அது கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு திமுக ஆட்சி வெளில வந்து நம்ம நாம் தமிழர் ஆட்சி வந்தவொடனே அந்த சாரை மோர் ஆக்கிடுவோம் அது பிரச்சனை கிடையாது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அந்த சாரு யாருன்னு தெரியும் அந்த சாரை கடைஞ்சி எப்படி மோர் எடுக்கிறதுனா நாம் தமிழர் கட்சியில் நம்மளுக்கு தெரியும் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் வந்ததுக்கப்புறம் அது தெரியும் இப்போ திமுக ஆட்சியில் வந்து இன்றைக்கி வந்து தீர்ப்பு இவங்க வைக்கிறாங்க இதெல்லாம் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் எத்தனை பேர் இப்போ வந்து பேசுகிறாங்க எத்தனை பெண் ஆளுமையெலாம் வந்து இதுக்கு குரல் கொத்து எத்தனை பேர் பேசுகிறாங்களே இவங்கெல்லாம் திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை பற்றி ஏன் பேச மாட்டுறாங்க ஏன் பேசலை இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடந்தது அந்த நானசேகரன்ற ஒரு நாய் ஒன்று பண்ணா நானசேகரன் தான் அவன் பேர் நானசேகரன் தான் பேர் பரதேசி பண்ணாட நானசேகரன் பேர் மயில் அவன் பண்ணானே அது யாராவது வந்து குரலை ஓட்டாங்களா யாராவது பிரச்சனை பண்ணாங்களா மகளிர் அமைப்பெல்லாம் எங்கே போச்சு நானசேகரன் பிரச்சனை இல்லை எங்கே போயிருந்தாங்க மகளிர் அமைப்புலாம் எங்கே போயிருந்தாங்க மாத சங்கலாம் எங்கே போயிருந்தது பெண்ணுரிமை பேசலாம் எங்கே போயிருந்தாங்க அப்போல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அவங்களாம் எங்கே போயிருந்தாங்க அப்போ நல்லா அசிங்கமாக வருது இல்லை வாயில் நம்மளுக்கு அசிங்கமாக வருதுல இன்றைக்கி பொங்கு ஏறீங்களா இன்றைக்கி இன்னிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல நடந்த தப்பு இன்றைக்கி பொங்கு ஏறிங்களே இந்த நாலு வருஷமா நடவளோ கொடுமை அப்போ என்ன பண்ணியிருந்தீங்க குப்புரை போட்டு பத்திருந்தீங்களா இல்லை கோமலம் இருந்தீங்களா பட்டாசு வச்சு படிச்சு கொண்டாடுறதுக்கு திமுக உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா உரிமை இருக்குது திமுக நாலு வருஷத்தில் எத்தனை கற்பழிப்பு எத்தனை கொலாங்க கையாவிட்டவங்களால கொலையை எண்ணிட முடியுமா கற்பழிப்புங்களால கையா விட்டு எண்ணிட முடியுமா எத்தனை கற்பழிப்பு எவ்வளோ கொல்ல கொலை நாலு வருஷத்தில் நாடு நாடாக இருக்குதா உங்களுக்கு ஆ நான்கு நான்கு வருஷத்தில் நீங்கள் பாக்குறீங்களே நாடு நாடாக வருது எல்லாம் கூலிக்கு மாறடிக்கிறவங்க இன்னைக்கு வந்து பட்டாசு வச்சு கொண்டாடுறது ஸ்வீட்டு கொடுக்கறது இதெல்லாம் வந்து என்ன கூலிக்கு மாறடிக்கிறதுக்குங்க தானே ஏ எல்லாம் உண்மையாக நேர்மையாக இருக்கிறவங்க என்ன பண்ணும் எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும் எல்லா இடத்துல எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும் உண்மை நேர்மையாக இருக்கணும் அதில் எல்லா எல்லா பிரச்சனையும் குரல் கொடுங்க உண்மையாக நேர்மையா இருக்கிறவங்க நீ ஒரு கட்சியை சார்ந்து மட்டும் குரல் கொடுக்குதுன்னா மற்ற எதுவுமே குரல் கொடுக்க அப்போ அது என்ன உண்மை உண்மையாக இருக்குது என்ன நேர்மையாக இருக்குது உங்ககிட்ட ஆ நீ பட்டாசு வச்சு கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு தான் உங்களுக்கு அருகே தெருது உங்களுக்கு